வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவை பார்த்து சிரிக்காதீர்கள், வீரகேசரியை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், ஜனாதிபதியிடம் நேரடியாக கூறிய ஹர்ஷ. நாமலுக்கு நன்றி கூறிய ஜனாதிபதி விமானத்துக்குள் பேசிய விடயங்களை பகிரங்கப்படுத்த முடியுமா என சவால். இலங்கையில் விற்பனையாகும் சீனாவின் BYD வாகனங்கள், நீதிமன்றில் நேற்று எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானம். கொழும்பை நேற்றிரவு உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி, 3 பேர் கவலைக்கிடம். ஜனாதிபதி அனுரவுடன் நெருக்கமாக பெண், சர்ச்சைக்குரிய வீடியோ குறித்து அதிரடி நடவடிக்கை. இந்தியா வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கான கல்லறை, சீன ஊடகம். அமெரிக்காவில் உள்ள புலம்பெயர்ந்தவர்களுக்கு பெரும் சிக்கல், ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
ඉන්දියාවට හිනා වෙන්න එපා හොඳේ. ඒ කට්ටියට වැටිලා ඉන්නකොට හිනා වෙන්න එපා. මොකද අපි වැටිලා ඉන්නකොට අත දුන්නේ මේ මිනිස්සු විතරයි.
அமெரிக்காவின் தீர்வை வரி பற்றி அதிகம் பேசப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிலையை பார்த்து சிரிக்க வேண்டாம், ஏனெனில் நாம் வீழ்ந்திருந்த போது இந்தியா தான் எமக்கு கை கொடுத்தது. Virakesari பத்திரிகைக்கு நான் வழங்கிய நேர்காணலில் ஒரு பகுதியை மாத்திரம் ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். இலங்கைக்கு 15 முதல் 20% அளவில் வரி சலுகை கிடைக்கும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். வீரகேசரிக்கு வழங்கிய முழுமையான நேர்காணலை பாருங்கள். வீழ்ச்சியடைந்த நாட்டை பொறுப்பேற்றோம் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். பொருளாதாரம் பற்றி தெரியாதவர்களிடம் ஜனாதிபதி இதனை குறிப்பிட வேண்டும். இவ்விடயத்தில் எம்முடன் விவாதத்துக்கு எவரும் வந்தால் தரவுகளுடன் உண்மையை வெளிப்படுத்துவேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டிசில்வா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் மீதான ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
ඉන්දියාවට හිනා වෙන්න එපා හොඳේ. ඒ කට්ටියට වැටිලා ඉන්නකොට හිනා වෙන්න එපා. මොකද අපි වැටිලා ඉන්නකොට අත දුන්නේ මේ මිනිස්සු විතරයි. There is one thing that I want to tell you. It ain't over until the fat lady sings. නෑ හිනා වෙනවනේ අපි දැක්කනේ.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ඉන්දියාවට හිනා වෙන්න එපා. ඉන්දියාව හිතුවේ 15ට එයි කියලා. අපිත් හිතුවේ 15ට එයි කියලා තමයි. ඔයා බලන්න මගේ Virakesari පොඩ්කාස්ට් එක. ජනාධිපතිතුමා මගේ බ්‍රූනෝගේ පැය දෙකක පොඩ්කාස්ට් එකේ තප්පර 30ක කෑල්ලක් කතා කරලා කියනවා.
අවසන් කරන්න.
මෙහෙම කිව්වලු. අපි කැමති ඉතින් අපි කියන හැමදේම එතුමා අහගෙන ඉන්නවනම් එහෙනම් Virakesari එකට කියප එක ඔබතුමා දෙමළ නිසා කියවලා බලන්න මම මොකද්ද කිව්වේ කියලා. මං කිව්වා ලංකාවට 15වත් 20ත් අතරත් එන්න ඉඩ තියෙනවා කියලා.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
ඒ නිසා නොදන්න දේවල් ගැන කතා කරන්න එපා.
ඒ නිසා බොහොම ස්තුතියි කාලය ලබා දුන්නාට.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் சண்டித்தனமான முறையில் உரையாற்றினார். எம்மை கேலிக்குள்ளாக்கினார். ஜனாதிபதி எமது பழைய நண்பர் என்பதால் நாங்கள் அவரை நகைப்புக்குள்ளாக்கவில்லை. ஜனாதிபதி பதவிக்கான கௌரவத்தை நாங்கள் அவருக்கு வழங்குவோம். பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்த நாட்டையே பொறுப்பேற்றதாக ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். இது முற்றிலும் தவறானது. 2024ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது பொருளாதார வளர்ச்சி 5% திரைசேரியின் கையிருப்பு $5 பில்லியன் காணப்பட்டது. அத்துடன் 70% காணப்பட்ட பணவீக்கம் 1% குறைக்கப்பட்டது. ஆகவே பொருளாதார ரீதியில் வீழ்ந்து எழுந்த நாட்டையே ஜனாதிபதி பொறுப்பேற்றார். வீழ்ச்சியடைந்த நாட்டை பொறுப்பேற்றோம் என்று பொருளாதாரம் பற்றி தெரியாதவர்களிடம் குறிப்பிடுங்கள். முடிந்தால் எம்முடன் விவாதத்துக்கு வாருங்கள். தரவுகளுடன் விடயங்களை வெளிப்படுத்துகிறோம். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளார். கடன் பெறும் எல்லை வரையறுக்கப்பட்டுள்ளது. ஆகவே கடன் பெற்று வீதிகளை அபிவிருத்தி செய்ய முடியாது. வெளிநாட்டு கொள்கை ரீதியிலான கடன் பெற வேண்டுமாயின் ஆசிய அபிவிருத்தி மற்றும் ஜெய்கா நிறுவனங்களுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கடன்களை பெற பொருளாதார மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும். கடன் அல்லது அரச முதலீடுகள் ஊடாகவேனும் ஆரம்ப செலவுகளை 13% குறைக்க வேண்டும். எண்ணியதை போன்று செலவு செய்ய முடியாது. தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்டதை போன்று அரச செலவுகளை மேற்கொள்ள முடியாது. வாய்க்கு வந்த அனைத்தையும் பேச முடியும். ஆனால் அதனை செயலில் காட்டுவது கடினம். பொருளாதாரம் தொடர்பில் பெலவத்தையின் நிலைப்பாடு என்னவென்பதும் கேள்விக்குள்ளாகியுள்ளது. எமது கொள்கையை கேள்வி எழுப்ப முன்னர் தமது பொருளாதார கொள்கையை ஜனாதிபதி வெளிப்படுத்த வேண்டும். கொடஹேவ வந்தார், சென்று விட்டார், அவர் எம்முடன் இல்லை. கொடஹேவ வராமல் இருந்திருந்தால் எமது பொருளாதார திட்டத்தை சமூகமயப்படுத்தி இருக்கலாம். பெலவத்தையின் சூழ்ச்சியிலா கொடஹேவ எம் தரப்புக்கு வந்தார் என்ற சந்தேகம் எமக்கு உள்ளது.
ගොඩහේව ආවා, ගොඩහේව ගියා. එච්චරයි කතාව.
එයාට ඉන්න බෑ අපිත් එක්ක.
හරි, ඒගොල්ලෝ අපිත් එක්ක නෑ. අපරාධ. මොකද ගොඩහේව නැත්තම් අපේ බ්ලූ ප්‍රින්ට් එක ඇත්ත වශයෙන්ම සමාජගත කරන්න තිබුණා. දැන් මට ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා සභාපතිතුමයා. පැලවත්තෙන්ද කියලා ගොඩහේව අපිට එව්වේ. පැලවත්තේ කුමන්ත්‍රණයක් වගේ තමයි ගොඩහේවා අපිට එව්වේ.
ගෝඨාභයත් එක්ක හිටියේ හුලංගම.
හුලංගම හිටියේ ගෝඨාභය.
ගෝඨාභය.
ඈ?
හැන්ස් හිටියේ ගෝඨාභය.
ආ ඔව්. හරි, ඔය තියෙන්නේ. ඔය තියෙන්නේ. ඔයවත් ඉතින් දැන් වෙලා නැති නිසා කතා කරන්න මම නවත්තන්න සිද්ධ වෙලා තියෙනවා. හරි.
හුලංගම ගෝඨාභය
පොඩක් ඉන්න, පොඩක් ඉන්න. එහෙමනම් මෙහෙමයි, US tariff එක ගැන මෙතන කතා නොකරමු.
அமெரிக்காவின் தீர்வை வரி பற்றி அதிகம் பேசப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிலையை பார்த்து சிரிக்க வேண்டாம். ஏனெனில் நாம் வீழ்ந்திருந்த போது இந்தியாதான் எமக்கு கை கொடுத்தது. Virakesari பத்திரிகைக்கு நான் வழங்கிய நேர்காணலில் ஒரு பகுதியை மாத்திரம் ஜனாதிபதி குறிப்பிடுகிறார்.
இலங்கைக்கு 15 முதல் 20% அளவில் வரி சலுகை கிடைக்கும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். வீரகேசரிக்கு வழங்கிய முழுமையான நேர்காணலை பாருங்கள், அதன் பின்னர் பேசுங்கள் என்றார். இதே நேரம் இலங்கைக்கான அமெரிக்காவின் தீர்வை வரி 15 முதல் 20% வரை குறைவடையும் என பிரதான எதிர்க்கட்சியின் MP Harsha De Silva Virakesari digital பிரிவுக்கு கடந்த மாதம் 18ஆம் திகதி வழங்கிய பிரத்யேக நேர்காணலில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
44 ඉඳලා 30ට ගෙනලා තියෙනවා. 30 ඉඳලා මේක කොහොමත් 20ට 15ට 10ටවත් අඩු වෙයි.
අඩු වෙයි.
අඩු වෙයි. මම නම් කියන්නේ ඕක සමස්තයක් හැටියට ලෝකේ ගොඩක් රටවල් වලට ට්‍රම්ප් මොනවා කිව්වත්
ඒ ලංකාවේ එක 30 ඉඳලා 15ට අඩු වෙයි කියලා කොහොමද ඔබතුමා කියන්නේ?
නෑ, මම කියන්නේ මෙහෙමයි. මම කියන්නේ ට්‍රම්ප් කියන්නේ හරිම මේ ප්‍රෙඩික්ට් කරන්න බැරි වොලටයිල් පුද්ගලයෙක්.
වොලටයිල්.
අද එකක් කියනවා හෙට එකක් කියනවා. හරිනේ. එතකොට මම හිතන්නේ ලෝකේ ගොඩක් රටවල් වලට ට්‍රම්ප් ටැරිෆ් එක ගොඩක් පල්ලෙහාට ගෙනෙයි පොඩි රටවල් වලට.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் 28ஆம் திகதி மாலைதீவுக்கு விஜயம் செய்த போது அவர் பயணித்த அதே விமானத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் பயணித்ததாகவும், இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாமல் ராஜபக்ஷவிடம் தனது பிள்ளைகளுக்கு தொழிலை பெற்றுக் கொடுத்தமைக்காக நன்றி தெரிவித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் MP Chaminda Wijesiri தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றிய அவர்,
මේ තුන් කට්ටුවේ දේශපාලන අතයට මාරු කර ගැනීමේ දේශපාලන උපාය න්‍යාය පාවිච්චි කරනවා. ඒක තමයි නාමල් රාජපක්ෂ මහත්තයා ඊයේ පෙරේදා ගුවන්විදුලි හම්බ වෙන්නේ.
கடந்த கால ஊழல் மோசடிகள் பற்றி பிரதமரிடம் கேள்வி எழுப்பினேன். அவர் வழங்கிய பதிலில் திருப்தி இல்லை. கடந்த கால ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் வகையில் தான் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. தனது பிள்ளைக்கு தொழில் பெற்றுக் கொடுத்த நன்றி கடனை நாமல் ராஜபக்ஷவை விமானத்தில் சந்தித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். நாமலுடன் பேசிய விடயங்களை ஜனாதிபதியால் பகிரங்கப்படுத்த முடியுமா? ராஜபக்ஷக்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளவில்லை என்ற நிலைப்பாட்டை தோற்றுவிக்கும் வகையில் தான் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. ஜனாதிபதியின் போலியான வாக்குறுதிகள் மற்றும் மெருகூட்டப்பட்ட பேச்சுக்கு மக்கள் இனியும் ஏமாற மாட்டார்கள் என்றார்.
පුතාට රස්සාව අරන් දුන්නේ නාමල් රාජපක්ෂ මහත්තයා. පුතාගෙන් ඉල්ලීමක් කරනවා රාජපක්ෂ මහත්වරු. පුතා තාත්තට මුණ ගස්සනවා රාජපක්ෂවරු. මුණ ගස්සලා උඩු ගුවනේදී හුවමාරු කරගන්නවා. ගිලී යන බලය, ගිලී යන බලය. නිසා මේ හොරකම් මිහිරදී හොරකම් කරේ නෑ. අද හොරු සියල්ල පිරිසුදු කරලා ඒ හොරු නැවත බලයට ගෙනීමේ කුඩාත්වය මේ ජනතා විමුක්ති පෙරමුණේ කඳවුර කරන බව NPP ගේ මහත්වරු හොඳට මතක තියාගන්න.
இலங்கை சுங்க திணைக்களத்தால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 991 BYD ரக மின்சார வாகனங்களை பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு விடுவிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சுங்க திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் நேற்றைய தினம் இணக்கம் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட வாகனங்களை தடுத்து வைப்பதற்கு எதிரான ஜான் கீல்ஸ் CG நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வகை வாகனங்கள் மீதான வரிகளில் வித்தியாசமாக கணக்கிடப்பட்ட 3.6 பில்லியன் ரூபாய் தொகையை ஒரு அரச வங்கியில் உத்தரவாதமாக சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் மனுதாரர் நிறுவனம் அந்த உத்தரவாதத்திற்கு பொருந்தக்கூடிய வட்டியை செலுத்த ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற விடயங்களில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொரளை சஹஸ்புரவில் உள்ள சிறிசர உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்கு அருகில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டது. இதில் காயமடைந்தவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு 8:40 மணியளவில் ஸ்கூட்டரில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் 5 இளைஞர்கள் மீது துப்பாக்கி சூடு மேற்கொண்டுள்ளனர். 56 கலிபர் துப்பாக்கியால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் சந்தேக நபர்கள் தப்பி ஓடிவிட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் களனியை சேர்ந்த 23 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கொழும்பு 9ஐ சேர்ந்த 21, 22 மற்றும் 23 வயதுடைய 4 பேர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் மூவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள மூவருக்கும் எதிர்காலத்தில் மேலதிக அறுவை சிகிச்சைகள் தேவைப்படலாம் என்றும் அவர்களின் உடல்நிலை குறித்து தற்போது உறுதியாக கூற முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ක්‍රයිම් බ්‍රාන්ච් කට්ටිය එන්නකෝ.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒரு பெண்ணுடன் இணைத்து சமூக ஊடகங்களில் பகிரப்படும் பதிவுகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பிரகாரம் சட்டத்தரணி அகலங்க உக்பத்த இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். இந்த பதிவுகள் ஜனாதிபதியின் நட்பெயர் மற்றும் குணத்திற்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கில் தவறான வழியில் அவதூறான உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாக முறைப்பாட்டை அளித்த சட்டத்தரணி கூறியுள்ளார்.
ආසන්න කාලය තුල ජනාධිපතිතුමාගේ කීර්ති නාමයට සහ චරිතයට අපහාස වන ආකාරයෙන්
அதற்கமைய இந்த பதிவுகளுக்கு பொறுப்பான சமூக ஊடக கணக்குகளை செயற்படுத்துபவர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பதிவுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை என்பதுடன் சமூகத்தை தவறாக வழிநடத்தும் என சட்டத்தரணி அகலங்க உக்வத்த தெரிவித்துள்ளார்.
අසත්‍ය කරුණු සමාජගත කරලා ඉවරලා ඒවා සමාජය තුල ජනතාව විශ්වාස කිරීම සැලැස්වීම වැරද්දක් වශයෙන්. ඒ නිසා ඒ කාරණාවල සත්‍යතාවය අසත්‍යතාවය සම්බන්ධයෙන් වන ඔය පුද්ගලයා දැනුවත්ව දෙයක් කරන්නේ නැත්නම් ඔවුනුත් ඒවා ප්‍රබන්ධද, ඔවුනුත් කාගේ හරි කටකතා වලට රැවටිලා ඕවා කරනවද කියන කාරණා සම්බන්ධයෙන් විමර්ශනයක් අපි හිතනවා හොඳයි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් සිදු කරන එක කියලා. ඒ අනුව තමයි අපි අද දිනේදී ගරු ජනාධිපති අනුර දිසානායක මහතාගේ උපදෙස් මත මා අද පැමිණ මෙම පැමිණිල්ල සිදු කරේ.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
சீன அரசின் ஆதரவு பெற்ற செய்தி ஊடகமான குளோபல் டைம்ஸ் இந்தியாவுடனான நெருக்கமான உறவுகளை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தை சீனாவிற்கு வலியுறுத்துகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்துள்ள வரிகள் காரணமாக உலக வர்த்தக சூழல் மாற்றமடைந்துள்ளது. இந்நிலையில் இரு பெரும் பொருளாதார நாடுகளான இந்தியாவும் சீனாவும் போட்டியை தவிர்த்து ஒத்துழைப்பை மேம்படுத்த வேண்டும் என கூறப்படுகிறது. தற்போதைய சூழலில் இந்தியா சீனா உறவுகள் புதிய பாதையை தேடுகின்றன. இரு நாடுகளும் பொருளாதார வளர்ச்சிக்கான சக்திகளை ஒருங்கிணைத்து பரஸ்பர நன்மையை நோக்கி செயல்படும் என குளோபல் டைம்ஸ் கூறுகிறது. இந்தியாவும் சீனா மீதான நம்பிக்கையை மேம்படுத்தி கருத்து வேறுபாடுகளை சரி செய்து ஒத்துழைப்பை விரிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறது.
அதே நேரம் இந்தியாவை வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கான கல்லறை என குளோபல் டைம்ஸ் விமர்சிக்கிறது. இந்தியாவின் தொழில்நுட்ப பின்னடைவு, மூலதன பற்றாக்குறை மற்றும் அடிப்படை வசதிகள் குறைபாடு முதலீட்டாளர்களுக்கு சவாலாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேக் இன் இந்தியா போன்ற திட்டங்கள் மட்டும் போதாது, இந்தியா வளர்ச்சியடைய பெரும் முயற்சி தேவைப்படுவதாகவும் கூறுகிறது. இந்தியா சீனா உறவுகள் உலக பொருளாதாரத்திற்கே பயனளிக்கக்கூடியது என தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக உள்ள புலம்பெயர்ந்தோரை நீக்கும் விதமாக புதிய நடவடிக்கையொன்றை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். இதன் அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான தகவல்களை சேகரிக்கும் முறையில் திருத்தம் செய்ய ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின் சட்டவிரோதமாக தங்கியுள்ள புலம்பெயர்ந்தோரை வெளியேற்றுவதில் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவில் 1.20 கோடி பேர் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதையடுத்து அவர்களை வெளியேற்ற ட்ரம்ப் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முறையில் மாற்றம் செய்யுமாறு அவர் உத்தரவிட்டுள்ளார். 2024 ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் மற்றும் தகவல்களை பயன்படுத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நவீன கால உண்மைகள் மற்றும் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் மாற்றி அமைக்கப்படும். இதன்படி அமெரிக்காவில் உள்ள சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் விலக்கப்படுவர் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கின்ற நிலையில் இறுதியாக 2022 இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.